அனைவருக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருக்கின்ற எதிர் வெளியீடு பதிப்பகத்தாருக்கும் எழுத்தாளர் கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கும் நன்றிகளை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது போன்ற நிகழ்வுகள் நாடெங்கும் நடக்க வேண்டும், பதிப்பகங்கள் நடத்த வேண்டும், சில தனி நபர்கள் முன்னெடுத்து நடத்தினாலும் சரி என்று நான் கருதுகிறேன். புத்தகங்கள் ஒரு புத்தகம் என்று இல்லாவிட்டாலும் சில புத்தகங்களை ஒன்றாக சேர்த்து நடத்தினாலும் சிறப்பாக இருக்கும். ஒரு நாள் நிகழ்வாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு சிறு ஆலோசனையை முன்வைக்கிறேன். அது ஒரு நாள் நிகழ்வாக இருந்தால் அனைவரும் வந்து காலையிலிருந்து மாலை வரை கலந்து கொள்வதற்கும், சில நூல்களை பற்றி பேசுவதற்கும், பார்வையாளர்கள் வந்து அமர்ந்து கவனிப்பதற்கும் வசதியாக இருக்கும் என்றும் நினைக்கிறேன். மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வு. மிகவும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இங்கு இந்த புத்தக இரு புத்தகங்களை பற்றியும் பேசிய இல சுபத்ரா மொழிபெயர்ப்பாளர் எழுத்தாளர் அவர்களுக்கு மிகவும் நன்றிகள். அதே போல் வழக்கம் போல் ஒரு தீவிரமான அலசல் பாணி விமர்சனத்தை முன்வைத்த கே என் செந்தில் எழுத்தாளர், கட்டுரையாளர், விமர்சகர் அவருக்கும் என்னுடைய நன்றிகள். அதே போல் இங்கே வந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த முக்கியமான எழுத்தாளர்களான பாலசுப்ரமணியன் பொன்ராஜ் மற்றும் மிகச்சிறந்த வாசகர்களாக இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் சீனு, சீனிவாசன் என்கிற சீனு அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் சில விமர்சனங்கள் வைத்தார்கள், நான் பதில் சொல்ல என்னுடைய அபிப்பிராயங்களாக சிலவற்றை அதாவது ஒரு வாசக நிலையிலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். சுபத்ரா அவர்கள் சொல்லுவதால் வெகு நிதானமாக இந்த கதைகள் நடக்கின்றன என்று சொன்னார். அது முக்கியமான ஒரு கூறாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் நான் மிகவும் பரபரப்பானவன், பதட்டமானவன். அதுக்கு நேர்மாறாக தான் நான் இதை நாடி இருக்கிறேனோ என்று சந்தேகம் எனக்கு வருகிறது. அதே போல் கனவு என்று சொன்னார். ஆமாம், அது ஒரு வகையில் கனவு என்பது கற்பனை தான். அது ஒரு கற்பனையின் எல்லையை தொட முயற்சிக்கின்ற கனவு நிலை யதார்த்தம் என்று சொல்ல நான் விரும்புகிறேன் இந்த பாணியை. அதே போல் மிகச்சிறந்த ஒரு அலசல் பாணி விமர்சனம், குறைகள் நிறைகள் பலவற்றை குறிப்பிட்டு மிக ஆழமான ஒரு விமர்சனம். நான் எழுத்தாளராக இல்லாமல் ஒரு வாசனாக இருந்து அதை நான் செந்தில் அவர்களுக்கு இங்கே நன்றி சொல்லுகிறேன்.
அதே போல் முக்கியமான சில விஷயங்களை அவர் தொட்டு காட்டினார். பதிவு அல்ல, படைப்புக்கும் பதிவுக்கும் உள்ள வித்தியாசம். பல பேர் வந்து சில பிர-, சமூக பிரச்சனைகளை பற்றி அல்லது குடும்பத்தில் நடக்கிற சில குடும்ப விஷயங்களை பற்றி தொட்டு பேசினால் அது ஒரு பதிவு என்று சொல்லிட்டு சொல்லி செல்கிறார்கள். அது அப்படி அல்ல, அது விவரணை முறையால் படைப்பாக மாறுகிறது என்றே சொல்லுவேன். அதே போல் பதிவு இருந்தாலும் இது ஒன்று குறையில்லை என்று கூட நான் சொல்லுவேன். ஏனென்றால் அது நம் வழக்கமான கதை சொல்லல் பாணிக்கு மாறாக நாம் வேண்டுமென்றே ஒரு முயற்சி இருக்கிற ஒரு அறிவார்த்தமான ஒரு விஷயம்தான். நம்ம புதுமைப்பித்தனுடைய முதல் சிறுகதை ஏறக்குறைய ஆற்றங்கரை பிள்ளையார். ஏறக்குறைய வந்து ஒரு ஆற்றங்கரை பிள்ளையாரை வந்து ஒரு படிமமாக வைத்துக்கொண்டு ஏறக்குறைய மதங்கள் இந்தியாவில் எப்படி தோன்றின என்பதை முழு கதையின் வழியாகவே கூறிவிடுகிறார். மிக ஒரு ஆச்சரியமான விஷயம். இது நாம் சில தனிப்பட்ட, அதாவது பிள்ளையார் அந்த கதையில் வந்து பிள்ளையார் தன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் சில சலிப்பையும் அந்த அதில் வெளியிடுவதை தவிர மீதி முழுக்க வந்து அந்த கதையை பார்த்தோம்னாக்கா ஒரு விவரணை பாணியில் தான், பதிவாக தான் இருந்தது என்று சொல்ல வேண்டும். அதே போல் நாம் ஒரு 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 புதுமைப்பித்தனுடைய ஒரு மேற்கோளை கூட சொல்லலாம்.
இல்ல நீங்க சொன்ன மாதிரியே நீங்க.
அதாவது மேற்கோள்கள் என்பது மாறிக்கொண்டே இருப்பதான். அவர் சொல்லுவார், வா-, வாழ்க்கையுடைய அர்த்தத்தை தேடுவது தத்துவம், வாழ்க்கையை பற்றி அந்த ரசனையை கூறுவதுதான் இலக்கியம் என்பார். உண்மையில் புதுமைப்பித்தன் பல வகைகளில் எழுதியவர். அவர் அவ்வளவு வகைகளில் எழுதியதற்கான காரணம் அவர் ஒரு ப-, பத்திரிகை துறையில் இருந்த ஒரு காரணமோ அப்படி, ஆ, என்று நினைக்க தோன்றுகிறது.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகை துறையில இருக்கிறதுனால என்னால எழுத முடியலன்னு சொல்றாங்க. அது ட்ரை ஆயிடும் ரைட்டிங் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம்.
இப்போ
ஆனால் வந்து மார்க்கஸ் வந்து சொல்றதுங்கிறது என்ன, தன்னுடைய எழுத்து முறைக்கு வந்து ஏற்கனவே வந்து செய்தி ஆசிரியராக நான் பணியாற்றியதுதான் மிக உதவிகரமாக இருந்தது என்றே சொல்லுவார் அவர் மார்க்கஸ்.
மார்க்கஸ் சொல்றாங்க.
சரி, இந்த கதை கூறும் பழக்கம் பொதுவாக வந்து சிறுகதைகளை பற்றி சில வரிகள் மட்டும் சொல்லலாம்னு இருக்கேன். கதை கூறும் பழக்கங்கிறது நமக்கு ஏறக்குறைய வந்து கேட்கும் கூறும் பழக்கங்கிறது ஏற்கனவே நிறைய வந்து தொடர்ச்சியாக இருந்தது. நம்மகிட்ட இல்லாத ஒரு மாயாஜால மாய யதார்த்த கதைகள்ங்கிறது அப்போ தான் தோணுச்சு. அப்போ தான் அந்த கதை தோணும் போதே வந்து மாய யதார்த்த கதைகளில் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பாட்டி சொல்லும் போதும் பார்த்தோம்னாக்க அக்ரணி பொருள்கள் பேசும். அதே போல் வந்து வெவ்வேறு ஏலியன்ஸ் அவங்கெல்லாம் வந்துட்டு போவாங்க. உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கு. அதே போல் ஒரு எதிர்ப்பு அந்த கதைகளில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜா வந்து ஒரு கதாநாயகனாக கூட இருப்பான். ஏன்னா வந்து ராஜாங்கிற கண்ணு தெரியாதவன், ராணி அதாவது அந்த பாட்டிக்கு வந்து கண்ணு எதிரில் இல்லாதவன், எங்கேயோ இருக்கிற ஒரு ராஜா. ஆனால் வந்து நேர் எதிரில் செயல்படுகிற ஒரு வணிக வியாபாரி, எண்ணெய் வியாபாரி, இவங்களை பற்றி ஒரு பெரிய பகடிகளாக இருக்கு. அது ஒரு ஒரு பெரிய அவங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் அந்த கதை கூறுகள்ங்கிறது சுவாரஸ்யமோ அதே போல் வந்து அதில் பெரிய மா யதார்த்த கூறுகள் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த மா யதார்த்த கூறுகள் வழியாக தான் பலதை வந்து நம்ம பகடை பண்ண முடியும், எதிர்க்க முடியும், பகிர முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதே போல் போர்கெஸனுடைய சில எங்கிட்ட வந்து அது ஒரு உவமானத்தன்மை அல்லது ஒரு ஆவணத்தன்மை இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து உண்மையிலே வந்து போர்கஸோட சிறந்த ஒரு தொகுப்பை வந்து பிரம்மராஜன் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அதில் வந்து அதை விட கதைகளை விட சில பேர் நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதை விட வந்து அதுக்கு முக்கியமான ஒரு கட்டுரையை வந்து அவர் எழுதுறார். அதில் போர்கேஸை வந்து அவர் சொல்லும்போது மனோவியல் இயக்கங்களை அவர் தொடர்றது கிடையாது. சில சில பாத்திரங்களோட செயல்பாடுகள் வழியாக முழுக்க எடுத்துகிட்டு வந்துட முடியும், எடுத்துகிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லுவார். அதே போல் ரத்தம் சதயமான சித்தரிப்புகளை தேவையில்லைன்னு ஒரு அறிவார்த்தமான ஒரு சில விவரணைகள் போதும். அந்த பாத்திரத்தில் ரெண்டு மூணு வரிகளில் வந்து நம்ம கொண்டாந்துட முடியும், கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போர்கேஸை பற்றி அவர் சொல்கிறார். நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை பார்ப்போம். நம்முடைய முதல் சிறுகதை வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பாவேஸ் ஐயர் எழுதுந்து. இந்த கதை வந்து வழக்கம் போல் அந்த காலத்தினுடைய வானிலை விவகாரம் இருக்குது. அதே போல் அதில் வங்கி அந்த வெளிநாட்டு வங்கி மூழ்கிற ஒரு விஷயத்தை வந்து அது குறிப்பிடுறாரு. அதனால தான் ஏறக்குறைய அப்போ இப்போ கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு ஏறக்குறைய நாலு லட்ச ரூபா அந்த பணம் வந்து அவர் இழக்கிறார், அந்த பெண்ணினுடைய தகப்பனார். இது ஒரு வரி ஒரு வரியில் வந்துட்டு போகிற ஒரு விஷயம். வெளிநாட்டு வங்கி அதில் வந்து இங்கேருந்து இங்கிலாந்துன்னு நினைக்கிறேன், அதற்கு வந்து இங்கே இவங்க வந்து முதலீடு செய்கிறாரு. அது வந்து திவாலாகிறது. அப்போ வந்து நிறைய திவாலாக இருக்குது. அதை பாரதியார் கூட கொள்ளை கொண்டு போகவோ அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் வந்து அவர் குறிப்பிட்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சகர் கூட சொல்கிறாரு. வங்கிகளும் முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. அவங்க கொள்ளையடிச்சு போனதில் நம்ம வலுக்கட்டாயம் நம்முடைய முதலீடுகளை செஞ்சு இழந்தது. நாலு லட்ச ரூபான்னு கற்பனையே பண்ண முடியாது. அதனால தான் அந்த திருமணம் நிகழ நிற்கிது. அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறா. அதுக்கப்புறமா அவன் வந்து துறவி ஆகிறான். அந்த கதையை வந்து ஒரு ஒப்பிட நான் சொல்ல வரல, இது வந்து இன்னொரு கதையிலிருந்து தழுவுனதா சொல்லுவாங்க. ரவீந்திரநாத் தாகூருடைய கதை படிக்கட்டு சொல்லும் கதைங்கிறது தானோ குமாரசாமியுடைய மொழிபெயர்ப்பு ரொம்ப அற்புதமானது. உண்மையிலே ரெண்டு கதையை வச்சு பார்த்தோம்னாக்கா நமக்கு கதைக்கும் கதை ரெண்டு கதையினுடைய வேற்றுமையில நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த தாகூருடைய கதையில் பார்த்தோம்னாக்கா காலமும் இடமும் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த கதையில் வந்து செயல்பட்டுருக்கோம். அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த தர்க்கம் வந்து ஒழுங்கு வந்து இருக்கும். அதே போல் அந்த அமைப்பில் பார்த்தோம்னாக்கா சின்ன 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 விஷயங்க, அந்த வடிகட்டு இருக்கிற விஷயம் வந்து கங்கை வந்து ஓடிட்டுருக்கு. அந்த வடிகட்டிருக்கு நாகணவாய் பறவை வர்றது, தவளைகள் குதிக்கிறது, இது மாதிரி சின்ன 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 விஷயங்களை வந்து அதில் குறிப்பிட்டு போவார். அதே போல் அங்கே ஒரு இளந்துறவி வரான், குசுமான்னு சொல்லிட்டு. அவள் இளமையிலே வந்து திருமணம் செய்து கொடுக்கப்பட்டு அவள் இறந்து அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து அந்த படித்துறைக்கு வரா. அவ அங்கே ஒரு சில ஒரு ஒரு வரியை கூட அவர் சொல்வார். அவர் நிலத்திலிருந்து பிடுங்கப்பட்டு, குளத்திலிருந்து பிடுங்கப்பட்டு ஒரு தாமரை பழம் நிலத்தில் நடப்பட்ட. ஏன்னா வந்து அந்த படித்துறைக்கு தினமும் வரக்கூடியவ விதியை வரா, இளந்துருவி வராரு. இளந்துருவி இந்த குசுமாவை சந்திக்கிறது என்னென்னா ஒரு அந்தி பொழுது, அந்த அந்த காலமும் அந்த இடம் எவ்வளோ அழகாக பொருத்தி பொருத்தி பார்க்கலாம். அவர் இறங்கி வராரு, குனிஞ்சு பார்த்துட்டு இருக்க அந்த நதியை அந்த இளந்துருவியை வந்து பார்க்குறாரு, இவ்வளோ திரும்பி பார்க்குறா. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஈடுபாடு வருது. நீ முதல்ல ஈடுபாடு வர்றது கிடையாது, இளந்துருவியை பார்க்குறா, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து அவருடைய கதா காலட்சங்களை கேட்குறா, இப்படி போயிட்டுருக்கோம். அதே போல் இதுலேயும் வந்து பாலிய விவாகம் வருது, அவர் துறவியாக இருக்கிறாரு, கடைசியில் அந்த பெண்ணை மறுக்கிறாரு, போயிடுறாரு. குசுமா கடைசியில் வந்து இறந்துடுறா. குசுமான்னு சொல்லி சொன்னாக்க புஷ்பம், அதாவது பூ. அந்த பூங்கிறது மடியிலிருந்து நழுவி கங்கையில் விழுந்துடுச்சு அப்படிங்கிறத அந்த படிக்கட்டை சொல்கிற ஒரு கதை. ஆச்சரியமாக இருக்கு. அந்த ஏறக்குறைய முதல் சிறுகதையை வந்து ஒரு அக்ரணி பேசுறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் கற்பனை பண்ணி பார்த்தோம்னாக்கா உண்மையிலேயே வந்து சிறுகதையினுடைய பொற்காலங்கிறது அப்பயே துவங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நூறு வருஷம் வந்து நடக்கும்போதே இவ்வளோ சிறுகதை ஒரு மாபெரும் சாதனைகள் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பல எழுத்தாளர்கள், முக்கியமான எழுத்தாளர்கள்லாம் வந்து மேலே செயல்பட்டுருக்காங்க. இங்கே இருக்கிறவங்கள பற்றி நான் பேசுகிறத பற்றி எனக்கு ஒன்றும் தயக்கல. அதுக்காக இல்லை, என்னை பற்றி பேசுனதுக்காக நான் அவங்கள பற்றி பேசணும்னு கூட கிடையாது. உதாரணமாக கே என் செந்தினுடைய ஒரு கதை, ஆழம்ங்கிற ஒரு கதை. அந்த ஆழத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு குளம் இருக்குது, அதில் பொருள் விழுந்து தேடிட்டு இருப்பாங்க, போலீஸ்காரர்கள் வராங்க. அவர் வந்து பெரும்பாலும் வந்து உரையாடலை வந்து பயன்படுத்த மாட்டார், ரொம்ப குறைச்சலாக தான் தே கதை சிறுகதைகள் உபயோகப்படுத்துவார். ஏன்னா அது விவரணை, அந்த கதைங்கிறது ஒரு விவரணை தான், மற்றவங்க கிட்ட சொல்கிறது தான். அதில் உரையாடலுங்கிறது ரெண்டாம் பட்சம் தான். ஆனால் அதில் உரையாடல் வந்து வரும், அது தவறுன்னு சொல்ல மாட்டேன், அது அது வழியாக நகர்த்துறது. ஆனால் அது வட்டார வழக்கு மிக சிறப்பாக வந்து உண்மையிலேயே வந்து இருக்கும். இந்த பாத்திரத்தின் வழியாக தான் குளத்தினுடைய ஆழம் வந்து உருவாகுது. குளம் வந்து குறைச்சலாக கூட இருக்கலாம், அந்த ஆழம்ங்கிறது அதில் கூடுறதுங்கிறது அந்த பாத்திரங்கள் வழியாகவே ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம். இதுதான் இந்த கதை அமைப்புக்குள்ளே இந்த தர்க்கத்தை மீறதுங்கிறது. மறுபடியும் மறுபடியும் க கதைகளை வந்து லாஜிக் பார்க்கறது, தர்க்கத்தை பார்க்கறதுங்கிறது, தேடுறது, இதெல்லாம் ஒரு வகையில் வந்து தவறுன்னெலாம் சொல்ல மாட்டேன், நமக்கு குறையணும் அந்த புத்தி அப்படின்னு நினைப்பேன். அதுக்குள்ளே அந்த கதைக்குள்ளே அதற்கான தர்க்கம் வந்து ஒழுங்கமைஞ்சிருச்சுனாக்கா அந்த கதையை வந்து அந்த தர்க்கத்தை கதை தர்க்கத்தை வந்து நிறைவேற்றிருச்சுன்னு நான் சொல்லுவேன். அதே போல் இள சுபத்ராவுடைய ஒரு கதை மொழிபெயர்த்தது, மார்க்கோஸ் ஒரு கதை, நல்ல மொழிபெயர்ப்பாளர் ஆ என்ற ஒரு நாவல் நான் படிக்கல, ஆனால் வந்து தலைப்பிட்டது, அதை பற்றி உரையாடல் பற்றிலாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மார்க்கோஸோட அந்த கதையை ரொம்ப நாளைக்கு முன்னால் திலகவதி மொழிபெயர்த்தாங்க. பின்னால் வந்து நான் ஆங்கிலத்தை கூட படித்து பார்த்தேன். அந்த கதையை வந்து மறக்கவே முடியாது. தனிப்பட்ட முறையில் கூட எனக்கு வந்து அந்த கதையை வந்து ரொம்ப கவர்ந்துச்சுன்னு சொல்லுவேன். ஒரு பெண் வந்து வர ஒரு மனநோய் விடுதிக்குள்ள,
புரியுது.
மனநோய் விடுதிக்கு வரா, தொலைபேசி உபயோகத்துக்கு வரா, தன்னுடைய கணவனுக்கு தகவல் சொல்கிறதுக்கு. ஆனால் வந்து அந்த மனநோயாளியாக மய மனநோயாளியாக அவன் மாற்றப்பட்டு அதுக்குள்ளே வந்து அடைக்கப்படுறா, சிறைப்படுத்தப்படுறா. உண்மையிலேயே வந்து அந்த கதை அமைப்பு, அந்த பெண், இது எல்லாமே வந்து மனநோய் விடுதிங்கிறது ஏறக்குறைய திறந்த மனநோய் விடுதின்னே சொல்லுவாங்க நாட்டை. ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அது ஒரு யாருன்னு தெரியாது. மனநோய் விடுதி அப்படிங்கிறபோது அந்த மனநோய் விடுதிக்குள்ளே அந்த பெண் சிறைப்படுறது, அது குடும்பமாக இருக்கலாம், நாடாக இருக்கலாம், நம்ம குறியீடை நாம் மாற்றிக்கலாம். ஆனால் அந்த கதை விவரணைகள் வந்து அற்புதமாக இருக்குது. கார்த்திகை பாண்டியன் உண்மையிலேயே வந்து மிகச்ச அந்த நாம வந்து மொழிபெயர்ப்புலேருந்து தான் மொழியே நம்ம வந்து ஓரளவுக்கு கற்றுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த கதைகள் வந்து மொழிபெயர்க்கும் போது தேர்ந்தெடுத்த கதைகளை மொழிபெயர்க்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து கவனமாக வந்து அவங்க மொழிபெயர்க்கும் போது அது அந்த மொழிங்கிறது ரொம்ப அழகாகவும் நுட்பமாகவும் வெளிப்படுது. அதில் வாய் நிறைய பூக்கள், அவர் ஏற்கனவே சொன்னார், வாய் நிறைய பூக்களில் உண்மையிலேயே வந்து அவ அந்த சிறுமியை வந்து பறவைகளை உண்கிற ஒரு சிறுமி. கதை வந்து இப்படி போகுது, ஒரு குடும்பம். ஆனால் வந்து இதுக்கு பின்னால் பல விஷயங்கள் இருக்குது. குடும்ப அமைப்பினோட போதாமை, இல்லாட்டி சமூகத்தினுடைய பிரச்சனைகள், அந்த பெண்ணுக்கே உரிய பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து நாம் கதைக்கு வெளியே இருந்துட்டு நாம் வந்து அதை வந்து நம்ம கற்பனை பண்ண முடியும், அதாவது யோசிக்க முடியும். அதே போல் இன்னும் சீமுர்க்குங்கிற ஒரு கதை பாலசுப்ரமணியம் பொன்ராஜ் எழுதுனது. சமீபத்தில் வந்து தொகுப்பு தொகுப்பினுடைய கதை அது மனத்தில் வந்து மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு கதை அது. ஏறக்குறைய அந்த தன் வரலாறும் அந்த தன் குறிப்புகளும் தன்னை பற்றிய குறிப்புகளும், அதே போல் ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்னால் நடந்த கசினி என்பவருடைய அந்த வரலாறும், போருடைய வரலாறும், மங்கோலியர்கள் படையெடுப்பு, இஸ்லாமியர்கள் மீது, இது எல்லாமே வந்து அதில் குறிப்பிட்டு வராரு. இது ரெண்டுமே வந்து ஒரு முயங்கிற ஒரு விஷயமாக அதை பார்க்கலாம். அதில் அறிவே அதிகாரங்கிறத பிரான்சிஸ் பேகனுடைய அந்த வரியை வந்து கனவுல நினச்சிக்கிறாரு. இல்லை, அந்த அறிவு அந்த அறிவுங்கிறது நினைவுகள் வழியாக தான் செயல்படுது அப்படிங்கிற பதில். அதே போல் இந்த சிமுர்க்குங்கிற ஒரு பறவை, இது அந்த கனவை கொத்தி சென்று, சிமுர்க்குங்கிறது ஒரே மாயப்பறவை, கற்பனையால் வடிக்கப்பட்ட யாழி, நம்முடைய யாழி, அது போல் பீனிக்ஸ் போல் ஒரு பறவை கருணையே கொண்டது. அந்த பறவையை வந்து இந்த கனவை கொத்தி சென்று அந்த கசினியினுடைய எழுத்தாளர் முடக்கத்தை வந்து நீக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்கிறான்.
அப்புறம் வந்து சமீபத்தில் முகநூலில் வந்து கே என் செந்தில் என்னுடைய ஒரு கதையை பற்றி சொன்னார், ஓடாமல் போன இயந்திரம். அதை பற்றி நான் நல்ல சிறப்பாக எழுதினேன். உண்மையிலே வந்து நான் கதைகள்லேருந்து கொஞ்சம் என்னுடைய கதைகள் வந்து விலகி கொண்டு நாவல் எழுதிட்டு இருந்தேன், எழுதி முடிச்சுட்டேன். அதனால் ஏறக்குறைய ஒரு மூணு வருஷங்கள் என்னுடைய சிறுகதையினுடைய ஏறக்குறைய ஒரு தொடர்பிலே விட்டு போயிடுச்சு. உண்மையிலேயே வந்து இவங்களை எடுத்து சொல்லும்போது உண்மையிலேயே வந்து எனக்கு என்னுடைய கதையை நான் வந்து ஒரு வாசனைக்காக விலகி நின்று பார்க்கறதுல உண்மையிலேயே எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து சிற எனக்கு ஒரு பெரிய வாசிப்பு அனுபவமாக இருந்துச்சு. அந்த கதையை வந்து எழுது எழுதும்போது நமக்கு சில விஷயங்கள் வந்து வரும். அதுதான் கதைங்கிறது கூட கிடையாது. உதாரணமாக அவங்க வந்து அந்த தொழிலாளர்கள் வந்து பெரும் இயந்திரங்கள் ஓடும்போது மிகப்பெரிய சத்தத்தோடு ஓடிட்டு இருக்கும்போது அந்த தொழிலாளர்கள் வந்து சர்வசகமாக பேசிப்பாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் அதில் பங்கெடுத்திருக்கிறேன், நானும் இருந்திருக்கிறேன். ஆனால் பின்னால் வந்து கதை எழுதும்போது தான் நாம் யோசிக்கிறோம் எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏறக்குறைய ஊமைகள் போல், ஊமைகள் எப்படி வந்து சமிக்ஞை மூலமாகவே தகவல்களை பரிமாறிக்கிறாங்களோ அத்தனை விஷயங்களும் பேசுவாங்க, தொடர்ச்சியாக பேசிட்டே இருப்பாங்க மணிக்கணக்கில். தூரத்துலேருந்து பார்த்தோம்னாக்கா உண்மையிலேயே அவங்கக்கிட்ட வந்து பெரிய வந்து அந்த பேச்சு சத்தம் வருதுன்னு கூட நம்ம நினைப்போம். இல்லை, அருகில் போய் பார்த்தோம்னாக்கா மௌனமாக இருப்பாங்க. ஆனால் அந்த சைகைகள் அத்தனை விஷயங்களும் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஏறக்குறைய தொழிலாளர்கள் அப்படி தான் இயந்திரங்கள் ஓடிட்டுருக்கேன், அவங்களால வந்து கதையை வந்து பல கதைகளை கதையை அடிச்சுட்டே இருக்க முடியும். ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை அந்த கதை எழுதும்போது தான் நமக்கு தோணும். அது ஒரு கதை எழுதுறது ஒரு மிகப்பெரிய அனுபவம். அதே போல் அதுலேயே அந்த கதையில் வந்து நான் சில கேள்விகளை எழுதும்போது நமக்கு உள்ள எழுத்தாளங்கிறது சந்திக்கக்கூடிய அந்த சில விஷயங்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். அவங்க ஏறக்குறைய வந்து அந்த ஏறக்குறைய ஆரம்ப காலம் மிக குறைந்த கூலி. பின்னால் வந்து ஒரு பெரிய சில தொழிற்சங்கவாதிகள் தலைவர்கள் வந்த பின்னால் தான் எங்கள் பகுதியில் வந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டு ரெண்டரை மடங்கு வந்து கூலி உயர்வு கிடைச்சது. அவங்க தொழிலாளர்களை வந்து அரசியல் படுத்தினாங்க, தொழிற்சங்கங்களை கட்டினாங்க. உண்மையிலேயே ஒரு பெரும் போராட்டத்துக்கு பின்னால் தான் ஏறக்குறைய வந்து ஒரு ரெண்டரை மடங்கு கூலி உயர்வு கிடைச்சது. அவங்களால் கௌரவமாக வாழ முடிந்தது. அதே போல் பெண்கள் வந்து இப்போ ஏறக்குறைய ஆண்களை வந்து பதிலாக பதிலீடு செய்து ஏறக்குறைய பெண்களே வேலைக்கு போயிட்டு பங்கெடுக்கிற அந்த நிலைமை வந்திருக்கு. அவங்க பரமையில கூட வேலையை வந்து விடுமுறையை விரும்புகிறாங்க. வேலையை இல்லாத ஒரு நாளினுடைய விடுமுறையை விடுமுறையை அவங்க அனுபவிக்க விரும்புகிறாங்க. அது ஒரு முக்கியமான எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதனுடைய கேள்வி தான் அந்த கதையை நான் வந்து முயற்சி பண்ணி பார்த்தேன். அதே போல் சமீபத்தில் நன் எழுத்தாளர் நண்பர் கோவர்த்தன் மணின்னு சொல்லிட்டு என்னுடைய கதைகளை படிச்சுட்டு உண்மையிலேயே நான் வந்து ஆச்சரியமாக இருந்தது. எல்லாத்தையும் கேள்விகளை பண்ணிக்கிட்டேன். புலி இருந்துச்சா இல்லையா, அவனுக்கு பணம் கிடைச்சதா இல்லையா, அவன் மறைஞ்சாலா இல்லையா, ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலேயே இந்த மாதிரி வாசிப்புகள்லாம் உண்மையிலேயே வந்து நம்ம வந்து ஆமாம் அந்த கதைக்குள்ளே பொ புதஞ்சிருக்கிற கேள்விகள் தான். அதான் விடை தான், விடை தேடுறது தான் அந்த கதைகளை.
அப்புறம் நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் கதை எழுதிட்டு இருக்கும்போது முக்கியமான விஷயங்களை சொல்கிறதுக்கு பதிலீடாக முக்கியமில்லாத விஷயங்களை முக்கியப்படுத்தி சொல்கிறதுனால அந்த முக்கியமான விஷயங்களை வந்து மேலும் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது நான் சரியாக தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, எனக்கு அதே போல் எனக்கு வந்து மொழி ரொம்ப முக்கியம். கதைங்கிறது கூட ரெண்டாவது பட்சம் தான். மொழி மூலமாக அது எவ்வளோ வந்து நம்ம சிறப்பாக செயல்பட முடியும், சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் என்னுடைய விஷயமா இருக்குது. உண்மையிலே வந்து இவ்வளோ பேர் வந்து இந்த கூட்டத்தை வந்து கவனித்து இதில் பங்கெடுத்துக்கிறதுக்காக மிகவும் நன்றிகள். கார்த்திகை பண்ண இந்த கூட்டத்தை வந்து உண்மையிலேயே அவருக்கு பிரத்யேகமான என்னுடைய நன்றிகள். தொடர்ச்சி அதை நடத்தணும். அனுஷ் அதற்காக வந்து அவர் மிகவும் பா பாராட்டப்பட வேண்டும். இவ்வளோ வந்து சுற்றிலும் வந்து நூல்களாக இருக்குது. உள்ளே நுழையும் போது எனக்கு அவ்வளோ வந்து வியப்பாக இருந்தது. ஒரு விதத்தில் பயமாக கூட இருக்குது. இவ்வளோ பெரிய புத்தகங்கள், அறிவு, அதிகாரம். சரி, இதுக்குள்ளே நம்ம வந்து வாழ்வோம், வாசிப்போம். நன்றி, வணக்கம்.